நேற்று உச்சநீதியன்றம் தெளிவா சொல்லிட்டாங்க. ஜஸ்டிஸ் மகாதேவன் இருக்கிறாரு, இன்னொரு ஜஸ்டிஸ் இருந்தாங்க. சோ இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்த பேசியிருக்காங்க. இப்ப நேற்றே கூட வந்து பாத்தீங்கன்னா தவறான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவரை வந்து அவர் மன்னிப்பு கேட்காம போயிட்டாரு, நீதிபதிகள்லாம் மன்னிப்பு கேளு சீமான் அப்படின்னு சொன்னாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ரெண்டே விஷயம் சொல்லல, டைரக்டா கேக்குறாரு நீதிபதி.
இல்ல, ஆனா அந்த இடத்துல அந்த மாதிரி நடக்கல. ம். ம்.
If you want apology you must apology.
Ah.
You want an apology, you should also apologize.
While withdrawing the complaint, say that you would apologize for the same.
Correct. Correct.
ஒரு ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதிகளின் வாழ்க்கைக்கு பின்னாலும் ஒரு வாழ்க்கை இருக்கு. அந்த தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள புகுந்து எதையாச்சும் ஒரு நம்ம பண்ணி ஒருத்தருடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணலாம் நினைக்கக்கூடிய அந்த அரசியல் இருக்குல்ல, அதுதான் ஆபாசமான அரசியல். இன்றைக்கு இருக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்காருல்ல, அவரு கூட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கலாம். துணை முதலமைச்சர் அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கலாம். ஐயா ராமதாஸ் இருக்கலாம், ஐயா அன்புமணி இருக்கலாம், ஏன் நேற்று கட்சி ஆரம்பித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர் கூட இருக்கலாம். சோ what, நீங்க 2024லயே பாத்தீங்கன்னா சில ஆபாச யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல. அவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இயங்குறாங்க. இவ்வளவு பர்சன்டேஜ் மேல ஓட்டு வாங்கிட்டு பார்க்கலாம் சவால்லாம் விட்டாங்க. இனி காணாம போயிட்டான். ஏன்னா 8.5% ஓட்டு வாங்கி கட்சிக்கு தனி சின்னமே வாங்கிட்டாரு, விவசாயிங்கிற சின்னம் வாங்கி இருக்கிறாரு, கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது.
சின்ன வாங்கிட்டாங்க. ஆமா.
இதுக்கு முன்பாக தமிழ்நாட்டுல எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இது ஆளுங்கட்சி தரப்பு பண்ணிக்கிட்டே இருந்திருக்குது.
ம்.
இன்னைக்கு கூட அவமரியாதையா கேவலமா இருக்கு. ஐயா ராமதாஸோட வாழ்க்கை எடுத்து பேசுறான்.
Arasiyal Peravai நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட சிறப்பு நேர்காணலுக்கு வந்திருக்காங்க பிரபல ஊடகவியலாளர் திரு அருள்மொழிவர்மன் சார். அவங்க கிட்ட பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா, நலமா இருக்க, நீங்க?
நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க சார்.
மகிழ்ச்சி.
சார், இப்போ ஒரு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் வந்துட்டு ஒரு தீர்ப்பு ஒண்ணு அறிவிச்சிருக்காங்க. அது வந்து ஒரு அதிரடியான தீர்ப்பா கூட நம்ம எடுத்துக்கலாம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் ஐயா இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கும் நடிகை விஜயலட்சுமிக்கான ஒரு கேஸ் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகளுக்கு மேல வந்துட்டு போயிட்டே தான் இருந்தது. அதுல ஒரு சரியான தீர்ப்பு நீங்க ரெண்டு பேரும் பேசி முடிவு எடுக்கணும், இதை வந்து இன்னும் ரொம்ப நாள் கொண்டு போனீங்கன்னா நாங்க வேற மாதிரியான முடிவு எடுக்கப்படும் சொல்லிட்டு நீதிபதிகள்லாம் ரொம்ப வன்மையா கண்டிச்சிருக்காங்க. அதை பத்தி என்ன நினைக்கிறீங்க சார் நீங்க, உங்களுடைய கருத்துக்கள்?
இல்ல, நேத்து நான் வந்து அந்த முழுமையா அந்த விவாதங்களை நான் வந்து டிஸ்கஷன்ஸை நான் வந்து பார்த்தேன்.
ம்.
பார்க்கும்போது நமக்கு தெரியக்கூடிய விவகாரம் ஒன்றுதாம்மா. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி அப்படிங்கிறது ஒரு ஸ்டேட் பார்ட்டி. ஸ்டேட் பார்ட்டி வந்து பாத்தீங்கன்னா not by alliance, ஒரு கூட்டணி வச்சோ அல்லது வந்து மற்றவர்களோடு இணைந்து பயணித்தோ அப்படி வந்து ஒரு மாநில கட்சியா மாறல. இன்றைக்கு நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ஆனா அந்த கட்சி ஒரு தனித்த அடையாளத்தோட ஒரு தனித்த தத்துவத்தோட இன்னைக்கு ஒரு மாநில கட்சியா அங்கீகாரம் ஆயிருக்குது. என்னப்பா அந்த கேஸுக்கு இதுக்கு என்னப்பா சம்பந்தம் அப்படிங்கிற சம்பந்தம் இருக்கு.
ம். ம்.
இப்ப இப்படியான ஒரு கட்சி வந்து தனித்த அடையாளத்தோட ஒரு மக்கள் பேராதரவை பெற்று அடுத்த கட்ட பாய்ச்சலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கும் போது உங்களுக்கு வந்து ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை பற்றி பேசுவது, அந்த வாழ்க்கையின் பின்னணியில் யார் இருக்கிறார்களோ அவர்களை இயக்குவதற்கான வலிமையோடு நீங்கள் அவங்களை இயக்குவது, இதெல்லாம் தமிழ்நாடு அரசியல்ல ரொம்ப பழைய மெத்தடாலஜி, ரொம்ப ஒரு பழைய ஒரு விவகாரம்.
ம்.
அதை இன்னைக்கு ஒரு சிலர் பின்னாடி இருக்கிறாங்களோ அப்படிங்கிற சந்தேகத்தை அம்மையார் விஜயலட்சுமி அவர்களுடைய குரல்களை பார்க்கும்போது நமக்கு தோன்றுகிறது.
ம்.
அப்கோர்ஸ் அவங்க வந்து சில வழிகள்ல இருக்கிறாங்க, வேதனையில இருக்கிறாங்க அப்படின்னா அதை வந்து தனிப்பட்ட ரீதியில பேசி தீர்த்து கொள்ள வேண்டிய ஒரு விவகாரத்தை பொது வெளியில போட்டு பொது வெளியில அவமானகரமான வார்த்தைகளை பயன்படுத்தி இந்த கட்சியில இருக்கிறவங்களும் அவங்கள பேசுறது, அவங்க இவங்களை பேசுறதுங்கிறது ஒரு நாகரீகமற்ற முறையை தாண்டி போய்கிட்டு இருக்கு, அநாகரிகமான விஷயத்தை நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்கு. அப்ப உச்ச நீதிமன்றம் போகும்போது நேத்து ஜஸ்டிஸ் மகாதேவன் இருக்கிறாரு, இன்னொரு ஜஸ்டிஸ் இருந்தாங்க, maybe forgot her name. So இவங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விஷயத்த பேசியிருக்காங்க. ரெண்டு பேருமே பொது வெளியில இதை பத்தி பேசுறத நிப்பாட்டணும்.
ம். ம். ம்.
இப்ப வரைக்கும் பாத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நாம் தமிழர் கட்சியினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் நான் சீமான் அவர்கள் பொது வெளியில அவங்கள பத்தி வாலண்டரியா பேசுனது கிடையாது, வாலண்டியரா பேசுனது கிடையாது.
ம். ம்.
உங்களை போன்ற பத்திரிகையாளர் இருக்கிறீங்க, நிருபர்கள் இருக்கிறீங்க, போய் அண்ணா வணக்கம் இந்த மாதிரி ஒரு செய்தி வந்துருக்குன்னு கேட்டீங்கன்னா அதுக்கு பதில் சொல்லுவார்.
ஆமா.
சில சமயங்களை கோபமா ஆக்ரோஷமா பேசிடுறாரு, சில சமயங்களை கடந்து போயிடுறாரு.
ம்.
ரீசெண்டா கொஞ்சம் கடந்து போயிருக்கிறாரு அப்படிங்கிறத நான் பாக்குறேன். அப்ப அந்த அடிப்படையில பார்க்கிற போது அண்மையில கூட அவர்கிட்ட இது தொடர்பான கேள்விகள் இருக்கும்போது தவறான தகவல்களை கொடுக்காதீங்க, நிருபர்கள் சரியான கேள்வியை கேளுங்க.
ம். ம்.
இன்னொன்னு, எவ்வளவோ விஷயங்களை பத்தி நான் பேசிக்கிட்டு இருக்கிறேன், அதெல்லாம் பத்தி நீங்க ஒரு நாளும் கேள்வி கேட்டது கிடையாது. தனிப்பட்ட விவகாரம் ஒண்ணு சிக்கிருச்சு, சிக்கிட்டாண்டா சீமான்னு வச்சு செய்யக்கூடாது இப்படின்னு அவர் ரொம்ப நகைச்சுவையாக கூட அதை கடந்து போறாருன்றதை நம்ம பாக்குறோம்.
ஆமா. ம்.
இப்ப நான் என்ன பாக்குறேன் அப்படின்னா, நேற்று உச்சநீதிமன்றம் தெளிவா சொல்லிட்டாங்க.
ம்.
இது வரைக்கும் நான் அந்த கேஸை நான் ரொம்ப டீப்பா ஃபாலோ பண்ணதே கிடையாது. ஏன்னா நான் இதை ஒரு பொருட்டாவே என்னை பர்சனலா கேட்ட நான் நினைக்க மாட்டேன். ஏன்னா எல்லாருக்குமே ஒரு பாஸ்ட் இருக்கு, எவ்ரிபடி ஆஸ் அ பாஸ்ட்மா. நம்ம வந்து உடைச்சு பேசுவோம். ஒரு ஒரு தனிப்பட்ட அரசியல்வாதிகளின் வாழ்க்கைக்கு பின்னாலும் ஒரு வாழ்க்கை இருக்கு, தனிப்பட்ட வாழ்க்கைன்னு ஒண்ணு இருக்கும்.
ஆமா.
அந்த தனிப்பட்ட வாழ்க்கைக்குள்ள புகுந்து எதையாச்சும் ஒரு நம்ம பண்ணி ஒருத்தருடைய இமேஜை ஸ்பாயில் பண்ணலாம் நினைக்கக்கூடிய அந்த அரசியல் இருக்குல்ல, அதுதான் ஆபாசமான அரசியல்.
இது ஒரு சிலர் கருத்துக்கள் என்ன சொல்றாங்கன்னா சார், இப்போ அவர் சினிமால இருக்கும் போது கூட இந்த மாதிரி விஷயங்கள் பெருசா எடுத்து பேசியிருக்க மாட்டாங்க.
கேட்டீங்கன்னா
அவர் எப்போ அரசியல்ல வந்துட்டாரோ அவருக்கான படிகள் வந்து பாத்தீங்கன்னா நேர் வழியில தான் இருக்கு. அவருக்கான ஆதரவு வந்து நிறைய டே பை டே வந்து இன்க்ரீஸ் ஆனதுனாலதான் அவர் மேல இந்த மாதிரி ஒரு பழி. ஆக்சுவலா விஜயலட்சுமின்றவங்க வந்து அவங்களா வந்து இந்த மாதிரி எதுவும் பண்ணல, அவங்க பின்னாடி வேற யாரோ இயக்குறாங்கன்னு சொல்றாங்களே, இதெல்லாம் உண்மையா?
இல்ல, அது அந்த உண்மைத்தன்மையை பத்தி நம்மளால ஆராய முடியாது. அந்த அளவுக்கு நம்ம சிபிசிஐடி சிபிஐ கிடையாது. ஆனால் வெகு வெளியில இருந்து ஒரு பத்திரிகையாளரா ஒரு சமூக அரசியல் விழுமியங்களை தொடர்ச்சியா பார்த்துக்கிட்டு இருக்கிற ஒரு நபரை நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா, இதுல ஏதோ ஒரு சதி இருக்குது, அல்லது இவரை வந்து முடக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் இதுல இருக்காங்கன்னா கட்டாயமா இருக்கும்.
ம்.
அப்கோர்ஸ் அவங்க வந்து ஒரு நீதி கேட்கறாங்க, நியாயம் கேட்கறாங்க, அல்லது எனக்கு வந்து ஏதாவது உதவி பண்ணுங்கன்னு கேட்கறாங்கன்னா அது பர்சனலா முடிய வேண்டிய ஒரு விவகாரம். அது பொதுவெளிக்கு வந்து இன்னொன்னு, அந்த பொதுவெளிக்கு வரும்போது அவங்களை யாரெல்லாம் ஆதரிக்கிறாங்கன்னு பாத்தீங்களா? அதை நீங்க கவனிச்சீங்களா? அவங்களுடைய பதிவுகளை எடுத்து அவங்களுடைய அநாகரிகமான காணொலிகளை எடுத்து யாரெல்லாம் பகிர்றாங்கன்னு பாத்தீங்க அப்படின்னா நீங்க கண்டுபிடிச்சிடலாம் இவங்க பின்னாடி யார் இருக்கிறாங்க, அல்லது இவங்களை யார் ஆதரிக்கிறாங்க, அல்லது இது யார் ஊதி பெரிதாக்க முயற்சி பண்றாங்கன்னு.
ம். ம்.
இப்ப நேற்றே கூட வந்து பாத்தீங்கன்னா தவறான தகவல்களை பரப்பிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அவரை வந்து அவர் மன்னிப்பு கேட்காம போயிட்டாரு, நீதிபதிகள்லாம் மன்னிப்பு கேளு சீமான் அப்படின்னு சொன்னாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. ரெண்டே விஷயம் சொல்லல, டைரக்டா கேட்கிறாரு நீதிபதி, if you want apology you must apology.
இல்ல, ஆனா அந்த இடத்துல அந்த மாதிரி நடக்கல. ம். ம். ஆ.
ஏன்னா பொது வெளியில நீங்க தொடர்ச்சியா அசிங்கமா பேசுறீங்க. நீங்க நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேம்மா, இன்றைக்கு இருக்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இருக்காருல்ல, அவரு கூட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கலாம்.
ம்.
துணை முதலமைச்சர் அவருக்கு தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கலாம். ஐயா ராமதாஸ் இருக்கலாம், ஐயா அன்புமணி இருக்கலாம், ஏன் நேற்று கட்சி ஆரம்பித்து வந்து கொண்டிருக்கக்கூடிய நடிகர் விஜய் அவர் கூட இருக்கலாம். சோ what, உனக்கு அவங்க தனிப்பட்ட வாழ்க்கையை குறித்து உனக்கு என்ன பிரச்சனை? அவரு யாரோட வாழ்க்கையில இருக்கிறாரு, அவர் யாரோட பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அவர் இவரோட இருக்கிறாரா, இதுவாங்க பிரச்சனை. நாட்டு மக்களுக்கான நிர்வாக பிரச்சனை என்ன, நாட்டு மக்களுக்கான அடிப்படை தேவைகள் என்ன பிரச்சனை இருக்கு? ஏங்க இவ்வளவு பேசுறீங்க. நேற்றுக்கு சீமான் ஊடக சந்திப்புல நேற்றுக்கு பேசும்போது இவங்க எல்லாருமே ஒரு பிஜேபி பிடிஎம்னு சொல்றாங்கல்ல, நரேந்திர மோடி பொது மன்னிப்பு கேட்கணும்னு கேக்குறாருங்க சீமான்.
ம்.
நரேந்திர தாமோதர தாஸ் மோடி பொது மன்னிப்பு கேட்கணும். ஏன் கேட்கணும்? 4 அடுக்கா இருந்த ஜிஎஸ்டி வரியை 2 அடுக்கா மாத்திருக்கிறல்ல, நீ மாத்தினதை விடு.
மாத்திருக்காரு.
அப்ப 4 அடுக்கா மாத்தின போது நான் பட்ட கஷ்டம், நஷ்டம், வருத்தம், வலி, வேதனை, இதுக்கெல்லாம் யாரு பொறுப்பு? நீ 4 அடுக்கா வச்சுட்டு ஆகாய உலகம் போல சுத்திட்டு வந்துட்டீங்களே மோடி அவர்களே, பொது மன்னிப்பு கேளுங்கன்னு கேக்குறாரு. டைரக்ட் அட்டாக் ஆன் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுங்க, யூனியன் கவர்மெண்ட் எதிரான அட்டாக்குங்க அது.
ஆனா சில பேர் வந்து அப்படித்தானே பரப்புறாங்க, சீமான் வந்துட்டு இன்டைரக்டா பிஜேபிக்கு வந்து சப்போர்ட்டா இருக்காரு, பி டீமா அவர் தான் இருக்காருன்னு சொல்லி நிறைய பேர் அப்படித்தானே பரப்பிட்டு இருக்காங்க.
அதுதான் நீங்களே சொல்றீங்க, பரப்புறாங்க. பரப்புவது அப்படிங்கிறது என்னன்னா ஒரு பொய்யை பார்த்து பரப்புவது.
ம்.
அந்த பொய்யை பரப்புவதற்கு ஒரு அணி இங்க கட்டமைச்சு வச்சிருக்கிறாங்க. அந்த அணி தொடர்ச்சியா அதை பண்றாங்க. ஃபைன், அது வந்து தவிடுபடி ஆக்கிட்டு தான் அவர் 8% ஓட்டு வாங்கியிருக்கிறாரு. நீங்க அதை அப்படிதான் நம்ம பார்க்கணும். ரிசல்ட், எண்ட் ரிசல்ட் என்ன? பொய்யை பரப்புனீங்களா, எண்ட் ரிசல்ட் என்ன? 0.
சோ இந்த இடத்துல வந்து ஒரு விஷயம் நம்ம எதிர்பார்க்கலாமா சார்? இப்போ இவர் மேல பொய்யான வழக்கு ஒரு பக்கம் போயிட்டு இருக்காங்க, இவர் மேல வந்துட்டு பயம் வந்துருச்சோ எதிர்கட்சியில இருக்கவங்க எல்லாருக்குமே சீமான் வந்து டே பை டே வந்து இன்க்ரீஸ், அதாவது இம்ப்ரூவ் ஆயிட்டே வராரு. கட்சி சம்பந்தமா பட்டாலும் சரி, மக்களுடைய நேரடியா தொடர்புல இருந்தாலும் சரி, டே பை டே
நம்ம டைரக்டா ஒண்ணுதாம்மா நம்ம அளவீடா வைக்கணும். 16, 19, 21, 24, இப்ப 26.
26
இந்த அளவிட வச்சு பார்த்தா சீமான் அவர்களுடைய கட்சி டே பை டே குரோத்ல தான் இருக்குது, கிராஜுவல் குரோத்ல இருக்கு.
குரோத்ல அதுதான் பயந்துட்டு ட்டாங்களோன்ற மாதிரி பேசுறாங்களே.
அப்போ இல்ல, நீங்க 2024லயே பாத்தீங்கன்னா சில ஆபாச யூடியூபர்ஸ் எல்லாம் இருக்காங்க, நான் பேர் சொல்ல விரும்பல.
ம்.
அவங்க வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவா இயங்குறாங்க. பெரியார், அண்ணா, மார்க்ஸ் முகமுடியை போட்டுப்பாங்க. அந்த ஆபாச யூடியூபர்ஸே வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு பர்சன்டேஜ் மேல ஓட்டு வாங்கிட்டு பார்க்கலாம் சவால்லாம் விட்டாங்க. இனி காணாம போயிட்டான். ஏன்னா 8.5% ஓட்டு வாங்கி கட்சிக்கு தனி சின்னமே வாங்கிட்டாரு, விவசாயிங்கிற சின்னம் வாங்கியிருக்கிறாரு, கட்சிக்கு அங்கீகாரம் கிடைச்சிருக்குது.
சின்ன வாங்கிட்டாங்க. ஆமா.
அவங்க இன்னைக்கு 234 தொகுதியிலையும் போட்டு விடுறதுக்கான ஆட்களை வேட்பாளர் தேர்வு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த கட்ட பாய்ச்சல் நோக்கி நகர்ந்துகிட்டு இருக்காங்க. அப்போ இந்த மாதிரியான ஒரு இடத்துல ஒருத்தரை நீங்க டார்கெட் பண்ணணும், அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும்னா இப்படிலாம் பண்ணலாம். இது எல்லாருக்கும் பண்ணிருக்காங்கம்மா, நீங்க இவருக்குன்னு கிடையாது. இதுக்கு முன்பாக தமிழ்நாட்டுல எல்லா அரசியல் தலைவர்களுக்கும் இது ஆளுங்கட்சி தரப்பு பண்ணிக்கிட்டே இருந்திருக்குது.
ம்.
இன்னைக்கு கூட அவமரியாதையா கேவலமா இருக்கு. ஐயா ராமதாஸோட வாழ்க்கை எடுத்து பேசுறான்.
ம்.
அவர் ஒரு முதுபெரும் அரசியல் ஆளுமை. தமிழ்நாட்டில் அவர் கால் தடம் பதிக்காத கிராமங்கள் கிடையாது. அவருடைய தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்து ஒருத்தன் பொதுவெளியில பேசுறான், அந்த டிஸ்கஷனுக்கு உருவாக்குறாங்கிறது எவ்வளவு கேவலமான ஒரு விஷயம். உனக்கு அரசியல் ரீதியா முரண்பாடுகள் இருக்கா பேசு, தத்துவ ரீதியா முரண்பாடு இருக்கா பேசு. அப்ப எல்லாரும் எடுத்து பேசுவோமா? எல்லாரும் தனிப்பட்ட வாழ்க்கை எடுத்து பேசுவோமா? நல்லா இருக்குமா? அது இல்லை இங்க அரசியல். அப்போ ஒருத்தருடைய தனிப்பட்ட வாழ்க்கையை ஒருத்தர் அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறான் அப்படின்னா அவனிடம் அரசியல் இல்லை. அவனிடம் இருக்கக்கூடிய கடைசி ஆயுதம் அவதூறு மட்டும்தான்.
ம்.
அப்ப அவதூற கையில் எடுத்து அவன் அரசியல் ஆக்கலான்னு பாக்குறான்.
ம்.
அது நடக்காது, அது நடக்க போறதும் கிடையாது. அப்ப அது இன்னைக்கு தவிடுபொடி ஆக்கி இருக்கிறது உச்சநீதிமன்றம் தான் நான் பாக்குறேன். ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளு, மன்னிப்பு கேட்கலையா ரெண்டு பேரும் அமைதியா இரு. You should not raise out your voice. பொது வெளியில் ரெண்டு பேரும் பேசக்கூடாது. எனக்கு தெரிஞ்ச பொது வெளியில அதை பத்தி வாலண்டரியா இது வரைக்கும் அண்ணன் சீமான் பேசுனதே கிடையாது. இது வரைக்கும் நான் பார்த்திருக்கேன், ஒரு தடவை கூட வாலண்டியரா அவர் பேசுனது கிடையாது.
ஆனா இருந்தாலும் ஒரு தவறான வார்த்தையை அவர் பயன்படுத்தினாருன்னு அவங்க திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க பொது வெளியில.
ஆமா, இன்னொன்னு சொல்றேன், அவர் கொஸ்டின் கேட்கிற, இப்போ உங்களை பண்ண பத்திரிகையாளர் கேட்கறான்னா அவர் கோவப்பட்டு வார்த்தைகளை விடக்கூடாது, அதுவும் தப்பு தான்.
ம்.
நானும் அது நான் இப்ப நம்ம பேலன்ஸ்டா பேசணும், சார்பா பேசக்கூடாது. இந்த விவகாரத்துல உச்சநீதிமன்றம் என்ன கருத்து சொல்லிருக்கு, நான் ஓப்பனா தானே பேசியிருக்கேன், ஃபேக்சுவல் யாராவது பேசியிருக்கேனா?
ம்.
கிடையாது. ரெண்டு பேரும் மன்னிப்பு கேளு, ரெண்டு பேரும் மன்னிப்பு கேட்கலையா ரெண்டு பேரும் வீடியோ போடாத.
ம்.
வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறது அம்மையார் விஜயலட்சுமி அவர்கள். கேள்வி கேட்டா கோவப்பட்டு தகாத வார்த்தைகளையோ கோபமான ஆக்ரோஷமான வார்த்தைகளையோ சீமான் பயன்படுத்த தவிர்க்கணும்.
ம்.
அப்ப அதுவே உங்களுக்கு பேக் ஃபயர் ஆகுது இல்லை. இப்ப நீங்க கேட்கறது நியாயமான கேள்வி, அது ஒரு செட்பேக் தான் அவருக்கு. அப்ப அதை அவர் தவிர்க்க பார்க்கணும். இன்னொன்னு கடந்து போகணும் சார். இப்ப நீங்க உங்களை மாதிரி நிருபர் கேட்கறாங்களா, நோ கமெண்ட்ஸ்மா. வேற ரஜினிகாந்தனுடைய 90% பிரஸ் மீட் நோ கமெண்ட்ஸ் தான்.
ம்.
ஆனா அவர் ரஜினிகாந்த் பைட்டுன்னு எல்லாரும் திரும்பி பாக்குறோம், அதுல பெருமா நோ கமெண்ட்ஸ் தான் இருக்கும்.
நோ கமெண்ட்ஸ் அப்படின்னு அவர் மூவ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாரு.
முடிஞ்சு போச்சு.
ரொம்ப சிம்பிளா ஹேண்டில் பண்ணணும். இன்னைக்கு டிடிவி தினகரனை பார்த்து கத்துக்கோங்க, நம்ம கத்துக்கணுமா? நம்மலாம் எத்தனை பேர் இங்க கேள்வி கேளுங்க பதில் சொல்லுவாரு, அசர்ரா பதில் சொல்லுவார் டிடிவி தினகரன். அவரை மாதிரி இருக்கணும். எடப்பாடி பழனிசாமி அசர்ரா பதில் சொல்றாரு. இன்னைக்கு நான் இப்ப ரீசெண்டா பார்த்தா 1.5 மணி நேரம் பிரஸ் மீட், வேற ஏதாவது கேள்வி இருக்கா அந்த மாதிரி ஹேண்டில் பண்றாரு. சீமான் அப்படி ஹேண்டில் பண்றவர் தான். இந்த மாதிரி கேள்வி கேட்கும் போது அவ்வளவுதான், நீங்க நோ கமெண்ட்ஸ், அடுத்த கொஸ்டின் போங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்படியே அவர் அதை வந்து பாஸ் பண்ணி அவர் கடந்து போகணும். சோ supreme court ஒரு முடிவு கட்டி இருக்கு, முற்றுப்புள்ளி வச்சிருக்கு தான் நான் பாக்குறேன்.
ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா சார், இது வந்து ஒரு பெரிய கேஸே இல்ல. இது வந்து 2011 சாதாரணமா வளசரவாக்கத்துல ஒரு வீட்டு பக்கம் நடந்த ஒரு சின்ன சாதாரண விஷயம். அதை ஊதி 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 இவ்வளவு பெருசா ஆக்கிட்டாங்கன்றதான் எல்லா தரப்போடையும் எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு வந்து இப்ப வந்து முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி உச்சநீதிமன்றம் சொல்லி இப்ப அடுத்த கட்ட நடவடிக்கை விஜயலட்சுமி என்ன எடுப்பாங்கன்னு நீங்க உங்க தரப்புல?
இல்ல, எனக்கு அதை பத்தி தெரியலம்மா. நாம அவ்வளவு டீப்பா அந்த கேஸையும் கூட நம்ம ஃபாலோ பண்ணல. நீங்க சொன்னீங்க இதை பத்தி நம்ம பேசலாம்னு சொன்னதுனால அதை படிச்சும் பார்த்தேன். அதனால என்னால இந்த ஒரு வியூக்கு வர முடியுது. இன்னொன்னு, இது ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டு விட்டதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ரெண்டு பேரும் பேசக்கூடாது. இப்ப கண்டிப்பா அடுத்து யாராவது ஒரு தரப்புல பேசுனாங்கன்னா அவங்க மேல இவங்க வழக்கு போடுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அப்ப கண்டிப்பா நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் பேச போறதே கிடையாது. அவர் அதை கடந்துட்டு அவருக்கு எங்க அடுத்து மலைகளின் மாநாடு போட்டுக்கிட்டு இருக்காரு, அடுத்து வேட்பாளர் தேர்வு நடந்துகிட்டு இருக்கு, எவ்வளவோ வேலை கட்சிக்கு இருக்குதுங்க.
அவருக்கு ஏகப்பட்ட வேலை இருக்கு சார் அவருக்கு.
அந்த கட்சியினுடைய வெப்சைட்ல போய் பாத்தீங்கன்னா தெரியும் என்ன வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, என்ன போராட்டம் பண்றாங்க, என்ன ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, என்ன பிரஸ் மீட் வைக்கிறாங்க, என்ன கருத்துல உதிர்க்கிறாங்கன்றதை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமா,
சோ இது என்னங்கிறது மக்களுக்கு, பாக்குற மக்களுக்கு தெரியும்.
தொடர்ந்து பேசலாம் சார். நன்றி, வணக்கம்.
நன்றிமா, நன்றி.